வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம தலை ஃபேன்ஸ் தான் வீடியோ போட போகிறோம். ஸ்ரீலங்காவில் நிறைய தல அஜித் சார் ஃபேன்ஸ் இருப்பீங்க. இந்தியாவில் சொல்லவே தேவையில்ல, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தலை வந்து நிறைய மூவி நடிச்சிருக்காரு. நிறைய லவ் மூவிஸ்லாம் பார்க்க ரொம்பவே ஆசையாக இருக்கும். நிறைய பேர் அவர் மூவியை விரும்பி பார்ப்பாங்க. நிறைய ஹிட்ஸ் மூவி கொடுத்துருக்காரு. 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி டாப் 5ல இருக்க மூவிஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போனால், அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுருங்க.
கேட்டா கேட்டத கொடுப்பேன் கேட்கிற.
100 கோடி க்ரோஸ் பண்ண மூவிஸில் வந்து ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிறது வந்து விவேகம். விவேகம் மூவி வந்து 125 க்ரோஸ் வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிறது வந்து வேதாளம். வேதாளம் மூவி வந்து 127 க்ரோஸ் மணி வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. தேர்ட் பிளேஸ் இருக்கிறது வந்து வலிமை. வலிமை வந்து 164 க்ரோஸ் வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. செகண்ட் பிளேஸ் இருக்க மூவி வந்து விஸ்வாசம். விஸ்வாசம் மூவியில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காங்க. அந்த மூவி வந்து 187 க்ரோஸ் வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு பிளேஸை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தல அஜித்தை ரொம்ப பிடிக்கும்னா எஸ்ன்னு, பிடிக்காதுன்னா நோன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃபஸ்ட்டு பிளேஸ் இருக்க மூவி வந்து துணிவு 200.4 க்ரோஸ் வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த மூவியில் வந்து தல அஜித் வந்து செம்ம ஹேண்ட்ஸமாக இருப்பார். இந்த மூவிஸ் எல்லாம் நீ பார்க்கலன்னா உடனே பாருங்கள். தலை ஃபேன்ஸ் வந்து மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க.